சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ஹிஸ்புல்லாவின் தலைமையை கிட்டத்தட்ட முற்றிலுமாக சிதைத்து விட்டோம், இஸ்ரேல் அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சமீபத்தில் இஸ்ரேலானது அதன் மொசாட் அமைப்பினை வைத்து ஹிஸ்புல்லா போராளிகளுக்கு ஏற்படுத்திய சேதம் மற்றும் தாக்குதலானது பெரும் பேசுபொருளாகி இருக்கிறது. இந்நிலையில் தான் இஸ்ரேலிய ராணுவம் ஹிஸ்புல்லாவினுடைய தலைமையை கிட்டத்தட்ட முற்றிலுமாக சிதைத்து விட்டதாக அறிவித்திருக்கிறது. பெய்ரூட்டினுடைய தெற்கு புறநகர் பகுதியில் நடந்த தாக்குதலில் உயர் தளபதி இப்ராஹிம் அகில் கொல்லப்பட்ட பிறகு ஹிஸ்புல்லாவினுடைய தலைமையை கணிசமாக பலவீனப்படுத்தியதாக கூறி இஸ்ரேலிய ராணுவம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லாவினுடைய ராணுவ கட்டளை சங்கிலி ஏறக்குறைய முற்றிலுமாக அகற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி எக்ஸ் பதிவில் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. மேலுமே அறிக்கையுடன் இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டிருக்கின்ற லெபனான் குழுவினுடைய கட்டளை சங்கிலியினுடைய பிரமிட் வடிவான படத்தின் உச்சியில் குழுவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இடம்பெற்றிருக்கிறார். அவருக்கு கீழே அந்த அமைப்பினுடைய உயர்மட்ட தளபதிகள் என்று இஸ்ரேல் ராணுவம் 8 தளபதிகளை பெயரிட்டிருந்தது. ஜூலை மாதம் பெய்ரூட்டில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா அதிகாரியான அகில் மற்றும் புவாட் ஷூக்கர் உட்பட அவர்களில் 6 பேர் எலிமினேட் என்று ஒரு சிவப்பு குறிச்சொல்லை காட்டி அந்த படம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் காசாவில் நரகத்தை உருவாக்கியுள்ளது ஈரான் குற்றச்சாட்டு என்கின்றதான மற்றும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஐநா பொதுச்சபைக்கு முன்னதாக தற்போது நியூயார்க்கில் இருக்கின்ற ஈரானினுடைய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி காசா மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதுமே இஸ்ரேல் நடத்தி வருகின்ற தாக்குதல்களுக்கு மேற்கத்திய ஆதரவை தொடர்ந்துமே விமர்சித்திருக்கிறார். பேரழிவுகரமான தாக்குதல்களை நடத்தி மனிதாபிமான உதவிகள் நுழைவதை தடுப்பதன் மூலம் இஸ்ரேலிய ராணுவம் காசாவில் ஒரு உண்மையான நரகத்தை தற்போது உருவாக்கி இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஹமாஸை தோற்கடிப்பது, சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பது மற்றும் அதன் தாக்குதல்களுக்கு சர்வதேச ஆதரவை உருவாக்குவது போன்ற முக்கிய இலக்குகளை இஸ்ரேலும் அடைய தவறியிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் மேலும் சொல்லியிருக்கிறார். சில நாடுகளில் இருந்து, குறிப்பாக அமெரிக்காவிடமிருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு இருக்கிறது. போர் நிறுத்தத்தை அடைவதற்கும் இந்த போரை நிறுத்துவதற்கும் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் வழங்கிய ஆதரவே முக்கிய தடையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். மேலுமே ஞாயிற்றுக்கிழமை தன்னுடைய சந்திப்புகள் முக்கியமாக காசா மற்றும் தெற்கு லெபனானினுடைய நிலைமையை சுற்றியே இருக்கும் அப்படின்னு சொல்லியும், லெபனானில் உள்ள சியோனிச ஆட்சியின் குற்றங்களுக்கு பதில் இல்லாமல் இருக்காது அப்படின்னு சொல்லியும் அவர் எச்சரிக்கையொன்றை விடுத்திருக்கிறார். காசா குடிமக்களுக்கு உதவ அவசர வேண்டுகோள் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. வடக்கு காசாவில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெண்களை பாதுகாப்பதற்காக காசாவினுடைய சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட ஒரு குழு வலுக்கட்டாயமாக இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் விரைவில் குளிர்ந்த காலத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்பதால் சர்வதேச பங்குதாரர்களிடமிருந்து உதவிக்கான அவசர வேண்டுகோளை அது விடுத்திருக்கிறது. எரிபொருள், உணவு மற்றும் மருந்துகளினுடைய பற்றாக்குறை ஆயிரக்கணக்கான குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகளை அச்சுறுத்துகிறது என்றும், குறிப்பாக வடக்கு பகுதிகளில் வெப்பமூட்டுகின்ற உபகரணங்கள் மற்றும் அத்தியாவசிய உயிர் வாழும் கருவிகள் இல்லாததால் அதிக ஆபத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அந்த குழு தெரிவித்திருக்கிறது.
குடும்பங்களினுடைய பரவலான இடப்பெயர்வு காரணமாக நிலைமை மிகவுமே மோசமாக இருக்கிறது. பலர் கூடாரங்கள் மற்றும் தங்குமிடங்களில் வாழ்கின்றார்கள், மற்றவர்கள் தங்குமிடங்கள் இல்லாமல் வீடற்றவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் அந்த குழு சுட்டிக்காட்டியிருக்கிறது. மறுபுறம் டெலிகிராம் செயலியை பயன்படுத்த தடை விதித்த உக்ரைன் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அரசு மற்றும் ராணுவ பணியாளர்கள், பாதுகாப்புத்துறை மற்றும் முக்கியமான உள்கட்டமைப்பு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரப்பூர்வ சாதனங்களில் அவர்கள் டெலிகிராம் செய்தி தளத்தை பயன்படுத்துவதை உக்ரைன் அரசு தடை செய்திருக்கின்றது. ரஷ்யா உக்ரைனிடையே கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்துமே போர் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சைபர் தாக்குதலுக்கு காரணமாக இருப்பதாக டெலிகிராம் செயலி மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதன் மூலம் பயனர்களினுடைய ரகசிய தகவல்களை எதிரி நாடுகள் திருடுவதாகவும் உக்ரைன் ராணுவ புலனாய்வுத்துறை கூறியிருந்தது. எனவே அரசாங்கத்திற்கு சொந்தமான கம்ப்யூட்டர், செல்போன் போன்ற சாதனங்களில் இந்த டெலிகிராம் செயலியை பயன்படுத்துவதை அந்த நாட்டு அரசு தடை விதித்திருக்கிறது. இறுதியாக ஈரானில் நிலக்கரி சுரங்க வெடிப்பில் 50 பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கிழக்கு ஈரானில் உள்ள ஒரு சுரங்கத்தில் ஏற்பட்ட வெடிப்பில் குறைந்தது 51 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மற்றும் 20 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று ஈரானிய அரசு தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கிறது. மேலுமே பல தொழிலாளர்கள் சிக்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தலைநகர் தெஹ்ரானிலிருந்து தென்கிழக்கே 540 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தபாஸில் உள்ள மதன்ஜூ நிறுவனத்தால் நடத்தப்படுகின்ற நிலக்கரி சுரங்கத்தில் மீத்தேன் வாயு கசிவு காரணமாக இந்த வெடிப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி IRNA செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. பி பகுதியில் மீட்பு பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன. இந்த தொகுதியில் இருந்த 47 தொழிலாளர்களில் 30 பேர் இறந்திருக்கிறார்கள். மேலுமே 17 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தெற்கு கொராசான் மாகாணத்தின் ஆளுநர் அலி அக்பர் ரஹ்மி அரசு தொலைக்காட்சிக்கு தெரிவித்திருக்கிறார். சி தொகுதியில் மீட்பு பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. தொகுதியில் மீத்தேன் அடர்த்தி அதிகமாக உள்ளதாகவும் இந்த நடவடிக்கை சுமார் 3 தொடக்கம் 4 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்றார். நாட்டினுடைய நிலக்கரியில் 76% இந்த பகுதியில் இருந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியும், மேலும் 8 முதல் 10 பெரிய நிறுவனங்கள் இந்த பகுதியில் வேலை செய்கின்றன அப்படின்னு சொல்லியும் ரஹ்மி குறிப்பிட்டிருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.